Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter relation and mathematics relation and ஃபங்க்ஷன்ஸ்ல example 1.20 தான் பார்க்க போறோம். ஓகேவா? பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் 1.20 பாருங்க. ரெப்ரசன்ட் the function அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் as a function of two functions, ரெண்டு ஃபங்க்ஷனாக இதை ரெப்ரசன்ட் பண்ணணுமா? ஓகே, அப்போ f1 எக்ஸ்னும் f2 எக்ஸ்னும் ரெப்ரசன்ட் பண்ண சொல்றாங்க. பண்ணலாமா? இப்போ f1 எக்ஸை வந்து நீங்க இப்படி எடுத்துக்கோங்க, ரூட் எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன். செகண்ட் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒன்று இருக்கு இல்லையா, அது ஒரு ஃபங்க்ஷன். ஓகேவா? தனித்தனி ஃபங்க்ஷன் ரெண்டு சேர்த்து தான் அப்படி இருக்காங்க. ரெண்டு ஃபங்க்ஷன் நம்மளால பிரிக்க முடியும். இப்போ இது f1 எக்ஸ்னும் இது f2 எக்ஸ்னும் பிரிச்சாச்சு. இப்போ என்ன பண்றீங்கன்னா f of எக்ஸை வந்து இப்படி எழுதுறீங்க. எழுதிட்டு f of root of f of 2ன்னு எழுதுறீங்க. ஓகேவா? f of 2 x எழுதுறீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றீங்கன்னா இது என்ன எழுதுறீங்க, f of 1 of f of 2 x. ஓகேவா? இப்படி எழுதுறீங்க. புரிஞ்சுதா? இந்த மாதிரி பிராக்கெட் போட்டு எழுதிக்கலாம். இது வந்து இதுக்குள்ள வருது f2x. ஓகேவா? இப்படி வருது. இதை நீங்க எப்படி எழுதிக்கலாம், f1 f2 xன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? இது f of x. இது நம்ம வந்து டூ ஃபங்க்ஷன்ஸ்ல ரெப்ரசன்ட் பண்ணியாச்சு. புரிஞ்சுதா? f of 1ன்னு ஒரு ஃபங்க்ஷன் எடுத்தோம், அது வந்து ரூட்டுன்றது ஒரு ஃபங்க்ஷன். அதுக்கப்புறமா அந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனை வந்து ஒரு ஃபங்க்ஷனாக எடுத்துக்கிட்டோம். ரெண்டுத்தையும் எடுத்து அது ரெண்டுத்தையும் ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ள ஃபங்க்ஷனாக எழுதிட்டோம். f1 of f2 f of x. ஓகேவா? ஈஸியாக இருக்கா? ஓகே, அவ்வளோதான் இந்த சம் 1.20. எனி டவுட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.